இன்றைய திருப்பலியானது ராஜன் சகாயராணி குடும்பத்தார் நன்றியாகவும், டேவிட் எலிசபெத் கெவின் ஹெலன் குடும்பத்தார் நன்றியாகவும், அருளாந்து ஞான சௌந்தரி டெப்டன் மெர்லின் குடும்பத்தார் நன்றியாகவும், ஜோசப் ஆரோக்கியம் ஜோஸ்பின் குடும்பத்தார் நன்றியாகவும், அப்ரஹாம் ராஜு குடும்பத்தார் நன்றியாகவும் ஒப்புக் கொடுக்கிறார்கள். மேலும் இன்ஃபாண்டா மேரி இவருடைய இருபத்தி நான்காம் ஆண்டு பிறந்த நாளிலே உடல் உள்ள சுகத்துடன் வாழ்வதற்காக சிறப்பு கருத்துக்களாக வேண்டுகின்றார்கள். மேலும் அருட்சகோதரி சகாய மேரி இவருடைய பிறந்த நாளிலே உடல் சுகம் பெறுவதற்காக வேண்டுகின்றார்கள். மோரிட்ஸ் ஸ்பிங்ஸ் வேலாயுதம் தொழில் முன்னேற்றம் வேண்டியும், எம் லிண்டா பிரின்சிட்டா இவருடைய கருத்துக்கள் நிறைவேறும்படியதாகவும், லீலா ரோஸ்லின் பார்க்கஸ் ரேமண்ட் கிறிஸ்டோபர் பார்க்கஸுடைய உடல் சுகத்திற்காகவும், ஜெசிகா அமலியா பார்க்கஸனுடைய உடல் சுகம் வேண்டியும், ஒலிவியா மரிய பார்க்கஸனுடைய உடல் சுகம் வேண்டி ஜெபிக்கின்றார்கள். ஹீதர் மெட்டில்டா ராபர்ட்ஸ் மற்றும் மார்கரெட்டுடைய உடல் சுகம் வேண்டியும், ஜிமான்ஸ் ரோலண்ட் பார்க்கஸ் குடும்பத்தார் குழந்தை பாக்கியம் வேண்டும் ஜெபிக்கின்றார்கள். எல்விஸ் ஸ்டூவர்ட் பார்க்கஸ் மற்றும் ஆல்பர்ட் கிறிஸ்டோபர் பார்க்கஸ் குடும்பத்தாருடைய கருத்துக்கள் நிறைவேறும்படியாக வேண்டுகிறார்கள். மேலும் சேவியர் பிராங்க்லின் கஸ்பாருடைய ஆண்மேளை பாட்டிக்காகவும், எலிசபெத் மேரியினுடைய ஆண்மேளை பாட்டிக்காகவும், செபாஸ்டியன் சேசு செபாஸ்டியன் எட்வர்ட் கெனடியுடைய ஆண்மேளை பாட்டிக்காகவும், துரை பிள்ளை அமலோற்பவ மேரி டி ஜோசப் ராஜனுடைய ஆண்மேளை பாட்டிக்காகவும், ஆசீர்வாதம் மதலை முத்து என்கின்ற ராஜனுடைய ஆண்மேளை பாட்டிக்காகவும், இருதயநாதன் ரோஸ் அம்மாள் சூசை சூசை அம்மாளுடைய ஆண்மேளை பாட்டிக்காகவும், லாரன்ஸ் இருதயம் சூசை அருள்மேரி அந்தன்மைமாளுடைய ஆண்மேளை பாட்டிக்காகவும், சலைத் சந்தன மேரி பாத்திநாதனுடைய ஆண்மேளை பாட்டிக்காகவும், பிலிப்ஸ் சூசை லூர்து மைக்கேலின் ஆண்மலை பாட்டிக்காகவும், ஆரோக்கிய மேரி அருள்மேரி சலைத்தினுடைய ஆண்மலை பாட்டிக்காகவும், அமலோற்ப மேரி டேனியல் ஆண்டனி சபரிமத்தின் ஆண்மலை பாட்டிக்காகவும், மனுவேல் சபரியம்மாள் ஏஞ்சல் செவினுடைய ஆண்மலை பாட்டிக்காகவும், கில்பர்ட் அஜய் சபரிமுத்து ஆரோக்கிய மேரியின் ஆண்மலை பாட்டிக்காகவும், மரிய கிர்த்தால் மற்றும் மாசில்லா குழந்தைகள் மற்றும் யாரும் நினையாத ஆன்மாக்களுக்காகவும், மத்தியா சந்தோனி அம்மாள் பிரான்சிஸ் சபரிமுத்தினுடைய ஆண்மலை பாட்டிக்காகவும் இந்த தெய்வீக திருப்பலியிலே நாம் சிறப்பாக மன்றாடுவோம்.